இங்க நம்ம ஹீரோ ஒரு ஐடி கம்பெனியில் ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்த்துட்டு இருக்கான். ஒரு நாள் ஹீரோவை ஏன் லிஃப்ட்லாம் யூஸ் பண்றேன்னு ஒரு ஐடி எம்ப்ளாயி மோசமா பேச இவனுக்கு கோவம் வர அப்புறம் அடிதடி ஆயிருது. அதனால இவனை வேலையை விட்டு தூக்கிறாங்க. அப்புறம் அவன் வீட்டுக்கு போறான். அங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டாததால பையனை ஸ்கூல் விட்டு அனுப்பிட்டாதா சொல்ல என்ன பண்றதுன்னு தெரியாம ஹீரோ முழிக்கிறான். அதே ஆஃபீஸ்ல ஒரு பத்திரிகை கம்பெனி இருக்கு. அங்க ஒர்க் பண்ற ஒரு பொண்ணு பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு சொல்லி வேலையை விட்டு தூக்க போறேன்னு மேனேஜர் திட்டிட்டு இருக்காரு. இங்க ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸருக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாததால செயற்கை கருத்தரித்தல் மூலமா குழந்தை பெத்துக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோ நம்மள மாதிரி ஏழைகளுக்குலாம் இதுதான் இந்த நாட்டுல நிலைமை, பணக்காரங்களுக்கு ஒரு பாடம் புகட்டும்னு ஒரு ஐடி கம்பெனி ஓனர் பொண்ணை ஸ்கூல்ல இருந்து கடத்திடுறான். உடனே எல்லாரும் ஹீரோவை துரத்த அவன் ஒர்க் பண்ண அதே ஃப்ளோர்ல இருக்கிற எல்லாரையும் கன் வச்சு மிரட்டி துரத்தி விட்டுட்டு கடத்தின சின்ன பொண்ணோட அங்கேயே இருக்கான். இந்த விஷயத்தை பார்த்த பத்திரிகை பொண்ணும் அவளோட பாய் ஃப்ரெண்டும் செம நியூஸா இருக்கு, இதை கவர் பண்ணா பாஸ் கிட்ட நல்ல பேர் வாங்கலாம், நம்ம வேலையும் காப்பாத்திக்கலாம்னு முடிவு பண்றாங்க. அப்புறம் போலீஸ் உனக்கு என்ன டிமாண்ட் ஹீரோவை கேட்க எனக்கு என் வேலை திரும்ப வேணும் அவ்வளவுதான் இவன் சொல்றான். அப்புறம் அந்த லேடி ஐபிஎஸ் அந்த கேஸை டீல் பண்ண அப்பாயின்மெண்ட் பண்றாங்க. அவளும் வந்து ரொம்ப சாஃப்டா ஹீரோ கிட்ட பேசி அவனை நம்ப வச்சு உன் வேலைக்கு ஏற்பாடு பண்றேன்னு சொல்லி ஹீரோவை வேலை விட்டு தூக்குனவங்களையும் விசாரிக்க பார்த்தா ஹீரோ கூட சண்டை போட்டு ஐடி எம்ப்ளாயியை வேலை விட்டு தூக்கல, ஆனா ஹீரோவை தூக்கியிருக்காங்க. அதை இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் கேள்வி கேட்கிறா. இந்த பிரஸ்காரங்க நடக்கிறத எல்லாத்தையும் கேமரால ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க அப்போ லேடி ஐபிஎஸ் ஹீரோ கிட்ட மறுபடியும் பேச போகும்போது இந்த பிரஸ் பொண்ணு தெரியாம இரும்ப ஹீரோ பயந்துறான். உடனே ஐபிஎஸ் பார்த்து என்னதான் இருந்தாலும் நீயும் போலீஸ் தான், உன்னை நம்ப முடியாதுன்னு சொல்லி அந்த சின்ன பொண்ணு தலையில மறுபடியும் கண்ணை வச்சு மிரட்டி வெளியே அனுப்பிடுறான்.